Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ Siragadikka Aasai சீரியலில் நம்ம எல்லாம் ஆவலோட எதிர்பார்த்த சம்பவம் ஒன்று நடந்தாச்சு. இந்த அளவுக்காச்சும் வந்து கதை கொஞ்சம் நிம்மதியாக போகுது, நல்லபடியாக போகுதுங்கிறது ஒரு ஹாப்பியான விஷயமா இருக்குது. அதுலேயும் வேற இப்போ டிஆர்பி வேற வந்துருச்சு, அர்பன் ரூரல் சேர்த்து மொத்தமாகவே வந்து தமிழ்நாட்டுடைய நம்பர் 1 சீரியலாக வந்து Siragadikka Aasai போன வாரத்துக்கான டிஆர்பியில் வந்து வாங்கியிருக்காங்க போன வாரம். ஸோ அதுவே ஒரு பாராட்டுறதுக்கான ஒரு விஷயம். ஸோ இப்போ இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மனோஜ் சிக்கணும். ஏற்கனவே மனோஜ் சிக்காமல் கதையை இழுத்துட்டு போனதே வந்து நம்பர் 1 வந்துருக்குன்னா, மனோஜ் எல்லாம் சிக்கி ரோஹிணி சிக்கிற மாதிரி கதை இன்ட்ரெஸ்டிங்காலாம் முன்ன மாதிரி போச்சு அப்படின்னா ஒரு யாருமே தொட முடியாத அளவுக்கு வந்து நம்பர் 1 சீரியலாக ரொம்ப நாளைக்கு வரும் அப்படின்னு நம்ம ஆவலோட நினச்சிட்டு இருக்கும்போது அதுக்கு ஏற்ற மாதிரியே தான் இப்போ சம்பவம் நடக்குது. இப்போ ஒரு திடீர்னு ஏதோ நிறைய ஜாமான்லாம் விற்கிற, ஹோம் அப்ளையன்சஸ்லாம் விற்கிற ஒரு கடை ஒருத்தங்க இருக்காங்க. அந்த கடை ஒன்று வச்சிருக்காங்க, இது ஒரு சேல் மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் செல்வம் கூப்பிட்டாரு. செல்வம் கூப்பிட்டனால சரி ஓகே ஃப்ரிட்ஜ் வாங்க போகலான்னு கிளம்பி போனார் முத்தும். ஸோ முத்து கிளம்பி அங்கே போய் அங்கே வந்து பரவாயில்ல இவ்வளோ கம்மியாக எப்படா விற்கிறாங்கன்னு பார்த்தா எல்லாம் திருட்டு பொருள். யாருன்னு வந்து பார்த்தா இந்த மாதிரி மனோஜ் கடை மாதிரி பல கடையில் திருடின அதே கும்பல். ஸோ போலீஸ் அதை கண்டுபிடிச்சி அவங்க வேனோட வந்து நிற்க, அங்கே ஜீப்போட வந்து நிற்க அவங்கெல்லாம் ஓடிட்டாங்க. ஓடுறவங்கெல்லாம் இழுத்து பிடிச்சி தர தரன்னு கூட்டுற போது அங்கே கடைக்கு வாங்க வந்து நின்றுட்டு இருந்த முத்துவையும் இந்த பக்கம் செல்வத்தையும் கூட வந்து கூட்டு போயிடுறாங்க. நம்ம எதுவும் தப்பு பண்ணல, அப்புறம் என்னடா வாடா அப்படின்னா லாக்கப்பில் வெயிட் பண்ணுங்கப்பா விசாரிக்கணும், லாக்கப்பில் வச்சிடறாங்க. அங்கே வச்சிருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ இந்த பக்கம் மனோஜ் வந்து என் ஜாமான்லாம் வந்துருச்சா, என் கடை பொருள் அங்கே எதுவுமே இல்லை சார், என்ன சார் இது கொஞ்சம் இப்போயே வாங்கித்தாங்க சார் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது எப்படிப்பா உன் கடை பொருள் மட்டும் இல்லை அப்படின்னா 5 ஃப்ரிட்ஜு 5 டிவி எல்லாம் இருக்குது சார், மொத்தமாக 3 லட்ச ரூபாய்க்கான பொருள் சார், என்னால் 4 லட்ச ரூபா நான் ஏற்பாடு பண்ண வேண்டியது இருந்துச்சு சார் அப்படின்னா 3 லட்ச ரூபாய்க்கான பொருளுக்கு நீ ஏன்பா 4 லட்ச ரூபா ஏற்பாடு பண்ண அப்படின்னு கேட்டால் 1 லட்ச ரூபா லாபம் வர என் ஒய்ஃப்ட்ட சொல்கிறேன் சார், என் ஒய்ஃப் இல்லைனா ரொம்ப திட்டுவா சார், கோவப்படுவா, அதனால தான் அதையும் வந்து சேர்த்து 4 லட்ச ரூபா நான் ஏற்பாடு பண்ணேன் நான் அப்படிங்கும்போது அடப்பாவி உன்னை பார்த்தாலே நீ சரியான கேடி மாதிரி தான் இருக்க, சரி விடு, இப்போ வந்து உனக்கு தேவையான பொருள் இல்லை அப்படின்னா அவங்க வித்துருப்பானுங்க ஏட்டையாச்சும், எப்படியாவது திருப்பி எப்படியாவது ரிட்ரைவ் பண்ணுறதுக்கு வழி இருக்கான்னு பார்க்கலாம்னு அவங்க பேசிகிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் லாக்கப்புள்ள இருந்துட்டு முத்து வீடியோவே எடுத்துறாரு. என் அண்ணங்காரன் ஒரு கேடின்னு எனக்கு தெரியும், அந்த மாதிரி வேலை செஞ்சிருப்பான்னு தெரியும், இந்த தில்லாலங்கடி வேலை தான் செஞ்சிருக்கான் அப்படின்னும் போது நமக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னா இவரை உள்ளர வச்சிருக்க, இவர் தான் ஏதோ அந்த ஆட்களோட சேர்ந்து இதெல்லாம் பண்ணார் திருடினாருன்னு திருப்பி வந்து பழி வந்துருவான் முத்து மேலே நினைச்சா நல்ல வேலை முத்து ப்ரூவ் பண்ணி அவர் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணி வீட்டுக்கு வந்து அதிரடியாக முத முதல்ல எப்படி பார்க்கில் அவர் படுத்து தூங்கினாருங்கிறத காமிச்சாங்களோ அதே மாதிரி இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா உன் புருஷன் ரொம்ப அறிவாளி புத்திசாலி, அவனுடைய அறிவு திறமை என்ன, லாபம் ஈட்டுற திறமை என்ன, பிஸ்னஸ் மேக்னெட், ஒரு வியாபார காந்தம்னு அதெல்லாமே வந்து இவ பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு டிவியில் போட்டு காமிச்சா இவர் வந்து என் பொண்டாட்டி திட்டுவா சார், அதுக்காக தான் 4 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா லாபம் இருக்க மாதிரி நானே 4 லட்ச ரூபாய்க்கு பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு வந்து அவர் பேசுறது எல்லாத்தையும் காமிச்சு அந்த ஏற்பாடு பண்ணிக்கிறாங்களே அது எந்த ஒன்றும் கிடையாது. ஏன் பொண்டாட்டியோட நகையை எங்களுடைய நகையை எடுத்துகிட்டு போய் விற்று அதை காசாக்கியிருக்கான், அது எங்கள் அம்மா தான் உடந்த. இது இவ்வளோ கேவலமான ஒருத்தன் தான் அவன் புருஷன், அதை ஞாபகத்தை வச்சுக்கோ. இப்போ சொல்லு, இப்போ போலீஸில் கேஸ் கொடுத்துடலாமா நகையை காணான்ட்டு, என்ன ஏதோ கேட்டியே யார் வீட்டில் திருடி இருப்பாங்கன்னு சொன்னால் சத்யா திருடி இருப்பான், மீனாவோட வீட்டை மாற்றி வச்சிருப்பாங்கல்ல, இப்போ போகலாமா நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போகலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது ரோஹிணி பலான்னு ஒன்று விடணும் மனோஜ்.
மனுஷனடா நீ எல்லாம் அப்படின்ட்டு வந்து அவங்க மாமியாரையும் கேவலமாக ஒரு பார்வை பார்க்கணும் விஜயாவை, சீ வெக்கமா இல்லை அப்படிங்கிற மாதிரி. இப்போவும் அண்ணாமலை உள்ளார பூந்து வந்து டபக்குன்னு ஏப்பா எல்லாம் தெரிஞ்சிச்சுல மனோஜ் ஏன்டா மனோஜ் இப்படி பண்ணுற, சரி தூங்குங்க விடுங்க இந்த விஷயத்த மறந்துருங்க அப்படின்னு இல்லாமல் இந்த தடவையாச்சும் அண்ணாமலையும் ஸ்ட்ராங்காக பேசி ஒரு திட்டுறதோ இல்லை பலான்னு ஒன்று விட்டாலும் பரவாயில்ல, அதே மாதிரி விஜயாவையுமே வந்து நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அதை விட்டுட்டு திருப்பி இதை தொடச்சி விட்ட மாதிரிலாம் இருக்கக்கூடாது. மாட்டினதுக்கான வழி அவங்களுக்கு தெரியணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ மனோஜ் மாட்டினது சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி உங்க கருத்து என்னங்கிறத சொல்லுங்க. Thanks. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம்.
ஸோ.